எலும்பு வாங்கியிருக்கேன் சூப்பு போடுறதுக்கு. இந்த எலும்பை கொட்டிக்கலாம். இதில் இதில் தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை மூணையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் போட்டுக்கலாம். உப்பை சேர்த்துக்கலாம். இந்த எலும்பில் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை கிண்டி விட்டு மூடிடலாம். நல்லா அஞ்சாறு விசில் வரட்டும், நல்லா வேகட்டும். அப்போ தான் இந்த ஜூஸ் இறங்கும், சூப்புக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாம். இப்போ மூடி போட்டுடலாம். மூடி போட்டு வெயிட்டு போட்டாச்சு. அது நல்லா கொதித்து வேகட்டும். சூப்பை, எலும்பு சூப்பை திறந்து பார்க்கலாம். வெந்துருச்சுங்க, எலும்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஊற்றிக்கலாம். இப்போ கொத்தமல்லி இலையை தூவி விட்டுக்கலாம். நல்லா சளி பிடிச்சதுக்கெல்லாம் இந்த எலும்பு சூப்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பு ரெடி ஆயிருச்சு. இங்கே பாருங்க, சூப்பு எவ்வளோ நல்லா ரெடி ஆயிருச்சு பாருங்கள். எலும்பு எல்லாமே நல்லா வெந்து போச்சு. மட்டன் எலும்பு சூப்பு ரெடி.